Juga sudah T K semuanya.
வணக்கம். இன்றைய காவல் விரைவு செய்தி. சிவகங்கை மாவட்ட காவல்துறை கீழக்குளம் கிராமம் அருகே உள்ள அடர்த்தியான மற்றும் முள்ளான காட்டுப்பகுதியில் ஒரு history sheeter பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக பல history sheeters கூடியிருந்தார்கள் என்ற நம்பகத்தகுந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிவகங்கை மாவட்ட காவல்துறை உடனடியாக சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டது. அப்பகுதியின் கடினமான நிலத்தோற்றம் மற்றும் முள்ளான புதர்கள் குற்றச் செயலாளர்களின் தப்பிச் செல்லுதலுக்கு ஏதுவாக இருந்த போதிலும், காவல்துறையினர் ட்ரோன் சாதனத்தை பயன்படுத்தி அவர்கள் கூடியிருந்த துல்லியமான இடத்தை கண்டறிந்தனர். பின்னர், துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான நாற்பது பேர் கொண்ட சிறப்பு போலீஸ் குழு அனைத்து வெளியேறும் வழிகளையும் முற்றுகையிட்டது. கனமழையால் நடவடிக்கை மேலும் சிரமமாக இருந்த போதிலும், போலீசார் இரண்டு history sheeters–ஐ கைது செய்ய முடிந்தது. கூடுதலாக, சம்பவ இடத்திலிருந்து இரண்டு வாள்கள், ஏழு இருசக்கர வாகனங்கள் மற்றும் சில சந்தேக பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக தொடர்புடைய சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இவ்வருடம் மார்ச் மாதத்திலும் இதே காட்டுப்பகுதி குற்றச்செயலர்களின் மறைவிடமாக இருந்த இடங்கள் கண்டறியப்பட்டு, அப்போது வாள்கள் மற்றும் நான்கு நாட்டு வெடிகுண்டுகளுடன் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். சிவகங்கை மாவட்டத்தின் முன் முள்ளான புதர்களால் நிரம்பிய கடினமான நிலப்பரப்பில் தேடுதல் நடவடிக்கைகளை மேலும் திறம்பட செயல்படுத்தும் நோக்கில் காவல்துறை ட்ரோன் கண்காணிப்பை அதிகரித்து வருகின்றது. சிவகங்கை மாவட்ட காவல்துறை செய்தி.